அனைவருக்கும் அன்பு வணக்கம். தனித்தனியா பேர் சொல்லணும்னு ஆசை. அன்பு செழியன் சார் ஆரம்பிச்சு ஆனாவில் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொல்லணும்னு. பொதுவாக நிகழ்ச்சியில் யார் பேராவது விட்டு போயிட்டா நம்ம பேரை சொல்லலையேன்னு வருத்தப்படுவாங்க. அதனால தான் அனைவருக்கும் வணக்கம் சொன்னேன். இது அதிகம் பேசக்கூடிய இடம் இல்லை. அவர் பேசுவார், அன்பு செழியன் நிறையா பேசுவார். ஆனால் இது நான் அதிகம் பேசக்கூடிய இடம் இல்லை. இந்த படம் வெளியாகி மக்கள் அதிகமாக பேசணும். ஒரு மகனை உருவாக்குறதுக்காக அப்பா ப்ரொடியூசர் அவதாரம் எடுத்திருக்காரு. ப்ரொடியூசரை பார்த்தா, ஹீரோட அம்மா பார்த்தா வந்ததுலேருந்தே அவங்க முகத்தில் ஒரு புண்ண புன்னகை தான் தெரிஞ்சது. இந்த புன்னகை படம் வெற்றி ரிலீஸ் ஆன பிறகு இந்த புன்னகை தொடரணும். இயக்குனர் புதுசு, புதுசுன்னா அவர் படங்கள் ஒன்றும் ரிலீஸ் ஆகலை. தம்பி எனக்கு என்னன்னா, சிவகுமார் சார் அவர் பிள்ளைங்களை ஹீரோவாக்குனாரு, விஜயகுமார் சார் அருண் விஜய் ஆக்குனாரு, S A Chandrasekhar sir Vijay ஆக்குனாரு. அதை மாதிரி ஏன் நடக்கக்கூடாது? அதுக்கு ஒரே ஒரு என்னுடைய சின்ன ஆலோசனை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க அட்வைஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இயக்குனருக்கு, ஏன்னா நான் நிறைய பல ஆண்டுகள் அனுபவப்பட்டவன், பல படங்கள் எழுதினவன், இயக்குனவன். அதனால எதெல்லாம் பண்ணணும் எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறலாம் தெரிஞ்சவன். உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஆலோசனை, அட்வைஸு. இப்ப சமீபத்தில் ஓடின படங்களை பாருங்க, பெரிய படங்களை விட சின்ன படங்கள் எல்லாம் வெற்றி பெற்றது.
அதுக்கு என்ன காரணம்னா ஸ்கிரிப்ட், கதை, திரைக்கதை, வசனம். இது புதுசு. ஜனங்கள் வந்து முந்தைய மாதிரி வந்து பழைய கதைகள்லாம் இல்லை, ஏதோ சம்திங் புதுசா கொடு அப்படின்றான். பெரிய ஆர்டிஸ்ட் படமெல்லாம் முதல் நாள் ஃபுல்லா இப்போ பெரிய கிரௌடா இருக்கு, செகண்ட் டே வந்து தியேட்டர் காலியா இருக்கு. நல்லா இல்லைன்னா, நல்லா இருந்தால் சின்ன படம் அடுத்த ஷோவே பிக்கப் ஆயிடுது. அதுக்கு ஒரே காரணம் ஸ்கிரிப்ட். மம்முட்டி சொல்வார், நான் மம்முட்டிக்கு ரெண்டு படம் எழுதியிருக்கேன். அவர் கேரளாவில் அவர் ஒரு பெரிய ஹீரோ. அவர் என்ன சொல்வார் என்கிட்ட, ஞானல்ல ஹீரோ, ஸ்கிரிப்ட் தானே ஹீரோம்பர். ஹீரோ நான் இல்ல, ஸ்கிரிப்ட் தான். சரியில்லாத ஸ்கிரிப்ட்ல ஆண்டவன் நடிச்சா கூட படம் ஓடாது. நல்ல ஸ்கிரிப்ட்ல சுமாரான முகம் கொண்ட ஒரு கதாநாயகன் நடிச்சா கூட படம் ஓடும். இதை வந்து சமீப கால படங்கள் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. அதை போன்ற ஒரு படமாக இதயத்தில் காதல் அமைந்து அகிலா செல்வம் அவர்கள் வெற்றி தயாரிப்பாளராகவும், தீபக் மிக சிறந்த ஹீரோவாகவும், அவர் ஆக்ஷன் ஹீரோவாக போறாரா இல்ல லவ் சப்ஜெக்டில் பண்ண போறான்னு தெரியாது. நான் முத படம் வந்து இதயத்தில் காதல்னு வச்சிருக்காரு. இருந்தாலும் இயக்குனர் வந்து இந்த கதை தெரியாது எனக்கு, அவருக்கு தயவு செய்து வந்து ஒரு ஃபைட் சீன் வைங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே எங்கேயுமே ஆக்ஷன் ஹீரோவுக்கு தான் மரியாதை அதிகம். அதனால நீங்க அவர் அவரை பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது, நீங்க பயன்படுத்தணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாகி அந்த வெற்றி விழா நிகழ்ச்சியிலும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தி விடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து இங்கே வந்திருக்கும் அனைத்து.
எல்லாருக்கும் நன்றி. இங்கே வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி நான் தெரிவிக்கிறேன். இதயத்தில் காதல் ஹீரோவாக நான் பண்ணுறேன். அதுக்கு சப்போர்ட் நீங்கள் தான் தரணும் எல்லாருக்கும். இங்கே நான் இருக்கிறேன்னா, இங்கே நான் ஸ்டேஜில் நிற்கிறேன்னா எங்கள் அப்பா அம்மா தான் காரணம். எந்த அப்பா அம்மா இருந்தாலும் ஹீரோ ஆகிறேன்னு சொன்னால், ஏய் அதை வேண்டாம், நம்ம கா போய் படி அப்படின்னு சொல்கிற இடத்துல உன்னால் முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி நீ வச்சு அவர் தான் எங்கள் அப்பா அம்மா தான். நன்றி நான் சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் டைரக்டர் சார், அவர் தான் வந்து ஒரு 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 மனுஷனை ஹீரோ ஆக்கணும்னா அவரால் தான் முடியும். அவரை வந்து நான் வந்து நான் எப்பயும் மறக்க மாட்டேன் நான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட போஸ்டர் முன்னாடி நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். டிவியிலலாம் பார்த்துருக்குறேன், இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு அவசரம் தந்த என்னோட டைரக்டர், ப்ரொடியூசர், என்னோட மேனேஜர் ராஜு சார், ரொம்ப நன்றி. இந்த பூஜை எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சோ அதே மாதிரி இந்த மூவி கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். கண்டிப்பாக உங்களோட ப்ரேயர் சப்போர்ட்டு எப்போவுமே வேணும். எப்போவும் நினைங்க எங்களை பற்றி, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடி வந்திருக்கிறோம். Thank you so much.
சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை இனிய வேளையில் நான் ரொம்ப இரண்டு கையில் மூலம் வணங்குகிறேன். என்னை இங்கே அழைத்த என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா, ஆனால் சகோதரிலாம் சொல்ல மாட்டேன், ஃப்ரெண்டு தான் சொல்லலாம். கல்பனா அவர்களுக்கு ரொம்ப நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். நிறையா வீடு இல்லை, வீடு இருக்குது, எல்லாம் வாடகை விட்ருக்கேன். மற்றபடி நீங்கள் தப்பாக நினச்சிக்காங்க, ஒரே வீடு தான். நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்தேன், ஒரு நம்பரில் கூப்பிட்ருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நம்பரில் கூப்பிடாங்கம்மா, அது ஒர்க் ஆகாது, இன்னொரு நம்பர் தான் இருக்காங்கன்னு கூப்பிடல. யதார்த்தமாக நான் காலைல கூப்பிட்டேன். ஐயோ நான் கூப்பிட்டேனே வந்தேனே போனேன், சினிமா டைலாக்லாம் பேசுனாங்க. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா நான் வரேன்னு வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது படம் பூஜை லேட்டாக தான் வந்தேன். இதயத்தில் காதல்னு சொல்லி கண்டிப்பாக அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற வரணும். ஏன்னா டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீல் எல்லாமே ப்ரொடியூசர் வந்துட்டாங்க. கவுன்சிலர் ஒருத்தர் தான் வரல. இப்போ விசாரிக்கும் போது அவங்க கவுன்சிலர் இருந்தாங்க, செல்வத்தோட ஒய்ஃபு. அதனால் இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக வரணும். அதையும் தாண்டி இந்த படத்தில் நடிச்சிருக்க புதுமுகம்லாம் நல்லா நடிக்கணும், வெற்றி பெறணும், இந்த படம் நல்லா ஓடணும்னு சொல்லி முழு மூச்சோடு நீங்கள் நடிக்கணும். அது வேகம் வேணும். என்னடா ஒரு படம் இதாகிடுச்சு அப்படி போச்சுன்னா நினைக்காதீங்க. முடிஞ்சவரை எஃபெக்ட் போடுங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் இறங்க சினிமாக்காக, அதனால தப்பு இல்லை. நல்லபடியாக நீங்கள் படம் எடுத்து ஜெயிக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த மாதிரி ஆடியோ லான்ச்சு பூஜையெல்லாம் வர்றது. இதோடு நின்றாமல் ஒரு சில படங்கள்லாம் ஆடியோ லான்ச்சு வருவாங்க, அதோடு அப்படி நின்றோம், பூஜை போடுவாங்க நின்றோம். அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் முழு முயற்சியோடு அந்த படத்தை முடித்து, இதில் சின்ன படம் பெரிய படம் வித்தியாசம் இல்லாமல் தேட்டருக்கு கொண்டு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி காட்டணும். அதான் ஜெயிக்கிறோம். அதனால் இந்த சினிமாங்கிறது ஒரு பெரிய கடல். இதில் நீந்துறவங்க நீந்தி வரவங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு சிலர் அந்த கடலில் நம்மளெல்லாம் மூழ்கடிச்சிருவாங்க, சில பேர் தான் மேலே வருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் போட்டி எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த போட்டியை தாண்டி தான் நம்ம வரணும். அதனால் நீங்கள் எல்லாம் புதுமுகமாக இருக்கிறீங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்கிறது என்னுடைய அனுபவம். கண்டிப்பாக இந்த படத்தில் நீங்கள் நல்லா நடித்து இந்த மாதிரி என்னுடைய உயிரின் ரெண்டு கண்களாக பத்திரிகையாளரும் தொலைக்காட்சியில் இருக்கிறீங்க, அவங்களையும் நல்லா பூஸ்டப் பண்ணி நல்லா வெற்றி பெறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த படத்தை மிக சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
படம் சவுந்தர் சார் வந்து மிக சிறந்த முறையில் இந்த படத்தை வந்து இயக்குவார். ஏன்னா அவர் எனக்கு வந்து ஒரு இருபது வருஷம் மேலே நண்பர். அவர் பண்ண உழைப்பு இருக்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருக்காரு. ஸோ அருமையான இயக்குனர். ஸோ காமெடிலாம் எழுதினாருன்னா அவ்வளோ ஸ்கிரிப்ட் இதுவாக இருக்கும். இப்போ என் காதலின்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து கோ டைரக்டராக வந்து மெயினாக எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு சார் அவங்களுக்கு. ஸோ அந்த படத்தையும் நான் காமெடி ட்ராக்ல பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் மிக சிறந்த வெற்றி படமாக வருவதில் எந்த ஐயமும் இல்லை. அனைத்து மக்களும் அனைத்து பெரிய உள்ளங்களும் ஜாம்பவான்கள்லாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. பொதுமக்கள் எல்லாம் ஆதரவு கொடுங்க. இந்த படம் வெற்றி பெற செய்ய அனைவரும் மனமாற வாழ்த்து வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம் சார். Thank you.
Soundar அவர்களின் இயக்கத்தில் இதயத்தில் காதல் என்ற படத்தின் படத்துக்கு வருகை தந்திருக்கின்ற திரையுலக ஜாம்பாவன்கள் அத்துணை பேருக்கும் என் இதயத்தின் அடியாழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி ஏன் சொல்லனா வணக்கம் இல்லை, நன்றி. ஏன்னா அவரை வாழ்த்துறதுக்கு வந்திருக்கிறீங்க இல்லையா, இந்த படம் வெற்றி அடைய, அதுக்காக தான். இதில் அடிப்பட்டாலும் மோதிர கையில் அடிப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நிகழ்வுக்கு ஒரு திரையுலக ஜாம்பவான் மரியாதைக்குரிய அண்ணன் லியாகத் அலிகான் அவர்கள் இங்கே வந்து வாழ்த்துரை வழங்கியது இந்த படத்திற்கு வெற்றிக்கான முதல் அடி என்பதை என் அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். ஏன்னா அவரோட எல்லா படங்களையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவர் சொன்னார் இல்லையா, மம்முட்டி இது சொன்னாருன்னு, மக்களாட்சி படம், அந்த படத்தினுடைய வசனத்திற்காகவே அந்த படம் உயர்ந்தது. இன்னைக்கு மறைந்த அன்பு சகோதரர் கேப்டன் விஜயகாந்தை அவர்கள் இந்த உச்சத்திற்கு வருவதற்கான முக்கிய காரணம் அடித்தளமாக இருந்தது அவரின் எழுத்து என்பதை நான் இந்த இடத்திலே குறிப்பிட கடமைப்பட்ட அவர் இல்லை, இருந்தாலும் உண்மையை நம்ம சொல்லித்தானே ஆகணும். எப்படி எம்ஜிஆருக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடல் ஒரு உச்சத்தை தந்ததோ, அது போன்ற விஜயகாந்த் அவர்களுக்கு லியாகத் அலிகானின் எழுத்துகள் உச்சத்தை தந்தது. அதே போல அவர் தலைமையேற்று இங்கு வாழ்த்த வருகை தந்ததனால் நிச்சயம் இதயத்தின் காதல் வெற்றியை பெறும் என்பதில் எந்த கிஞ்சிற்றும் இது இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த காதல் என்ற வார்த்தையே பொதுவான வார்த்தை. நீங்க எதுவுமே இல்லை, காதல்னு சொன்னாலே வெற்றி தான். இதுவரைக்கும் தமிழ் திரையுலகில் காதல் என்ற வார்த்தை தோத்ததாக சரித்திரமே கிடையாது. எனவே தான் ஒரு ஆக்ஷன் படத்தில் கூட காதல் தான் ஜெயிக்கும். எனவே இந்த காதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதனால் மட்டுமே இந்த படம் வெற்றி அடையும். இந்த படத்தை இந்த படத்தின் கதாநாயகனாக இருக்கிற அன்பு தம்பி தீபக் மேலும் மேலும் வெற்றியடைய சிறந்த ஹீரோவாக இந்த தமிழ் துறையில் ஜொலிக்க என் நெஞ்சார்ந்த என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று தன் மகனையும் இங்கு கதாநாயகன் ஆக்க வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளர் குடும்பத்திற்கு, பெற்றோருக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து என் அன்பு சகோதரர் சவுந்தர் வெற்றியடைய வாழ் வாழ்த்துகிறேன். வாழ்க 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 வாழ்க. நன்றி.
சவுந்தர் சாருக்காக நான் வந்தேன். சார் வணக்கம். அந்த படம் ஆடியோ லான்ச்சுக்கு சார் கூட வந்திருந்தார். அந்த படம் நல்லா போச்சு. இந்த மாதம் ஏப்ரல், இந்த வருஷம் ஏப்ரல் இருபது ஸ்டார்ட் ஆச்சு. சவுந்தர் சாரை பற்றி சொல்லி ஆகணும். என் காதலே படம் டைரக்ஷன் பண்ணார். அந்த படத்துக்கு என்னை கூப்பிட்டு இருந்தார். வந்து போங்க சார், நம்ம ஏரியாவில் தான் ஆகுது ஷூட்டிங்கு. ஃபஸ்ட்டு நானும் சவுந்தர் சாரும் ஒரே ஊர் தான், வேலூர் தான். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் அணைக்கட்டு தான். சார் ஒரு டெடிக்கேஷனான டைரக்டரு. டைமிங்னா பக்காவாக இருப்பார். எந்த ஒரு ஷாட்டுமே கிளியராக பக்காவாக ஓகே டேக் சொல்லி கிளியர் பண்ணுவார். சாருடைய அங்கே ஸ்கில்லெல்லாம் பார்த்து நானே ரொம்ப பிரமிச்சேன். சார் அடுத்த படத்தில் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணலான்னோம். சரி சார் சொன்னார். அது சாருக்கு இந்த படம் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அவரை மனமாற வாழ்த்துறேன். அதே மாதிரி பிரதர் தீபக்கும் சொன்னாங்க, இது ஃபர்ஸ்ட் மூவி, அவரும் நல்லா பே நல்லா பேரும் புகழோட அடுத்தடுத்து படம் பண்ணணும்னு வாழ்த்துறேன். இந்த விழாக்கு என்னை அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நிறையா யூஸ் பண்ண நல்லா நடிப்பாப்புல. ஏன்னு கேட்டால் சபரி ஐயப்பன் ரூபன் பண்ணதை விட சவுந்தர ஃப்ரெண்டுங்கிறது இப்போ தான் தெரியும். இந்த படம் சவுந்தரம் இவரை யூஸ் பண்ணு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அது மட்டும் இல்லை, இது நம்ம படம், நம்ம படத்தின் இயக்குனர் நமக்கு அந்த சந்தேகத்தை சொல்லிவிட்டு அனைவருக்கும் நன்றி உரையாற்றுவார். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார். ஆ, நான் ஒரு சின்னதாக கொஞ்சம் பேசிக்கலாம்னு ஆசைப்படுறேன். என்னோட பேர் வந்து சவுந்தர். சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்தேன். சினிமாவில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்னு எனக்கு தெரியாது. அன்பு சார் ஒரு நாள் சொன்னார், படாத பாடுபட்டேன், சுத்தாத சுத்து இல்லை, ரோடு ரோடாக தெரு தெரு அலைஞ்சேன்னு. கிட்டத்தட்ட நானும் அதே மாதிரி தான் ரோடு ரோடா தெரு தெருவா பசி பட்னி சோறு தண்ணி இல்லாமல் குடும்பத்துக்கே தெரியாது அந்த அளவுக்கு அழுகதான் வருது. அவ்வளோ வலி. சினிமான சாதாரணமாக கிடையாது. இங்கே நிற்கிறது, இங்கே வந்திருக்கிறது எல்லாமே சாதாரண விஷயங்கள் கிடையாது. அந்த உணர்வுகள், அந்த கடவுள் கிட்ட இருந்து அந்த கலை ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும்தான் இங்கே வரவே முடியும், இந்த இடத்துல நிற்க முடியும். இது த கலைத்தாய்க்கு சொந்தமான இடம். இந்த இடத்துல பிறக்கிற பொறப்புக்கே ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த மரியாதையான பொறப்புல பிறந்தவங்க தான் கலைஞர்கள். அந்த கலைஞர்களை மதிக்க தெரியணும் ஃபர்ஸ்ட்.
எல்லா கலைஞர்களையும் சரி, எல்லாருமே நம்ம நண்பர்களும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைஞர் நம்ம குடும்பத்துல பிறந்தான்னா அவனை தட்டி கொடுத்து வளர்த்து மேலே கொண்டு வரணுன்ற எண்ணமே கிடையாது. அவனை எப்படியாவது வேற ஏதாவது ஒரு துறைக்கு போ, வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போ, ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு போனா கூட குடும்பத்தை நடத்தலாம். ஒரு படைப்பாளின்றது சாதாரண விஷயம் கிடையாது. கடவுளுக்கு தான் படைக்கிற தகு தகுதி வந்து கடவுளுக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு தான், அந்த இயக்குனருக்கு தான் அந்த படைப்பாளின்ற தகுதி இருக்கு. ஸோ ஒரு கதையை வந்து ஒரு குடும்பத்தோட வாழ்க்கை, ஒரு அரசியல், ஒரு சாமி, ஒரு சாமி எப்படி இருக்குன்றதெல்லாம் நமக்கு சினிமால தான் தெரியும். ஒரு பேய் இருக்கு எப்படி இருக்குன்றது கூட நமக்கு சினிமா தான் தெரியும். சினிமா தான் இன்னைக்கு உலகத்தையே மாத்தி காட்டிட்டு இருக்கு. அந்த சினிமாவை மாத்தி காட்டுற இடத்துல நம்ம இருக்கிறது ரொம்ப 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 பெருமையான ஒரு விஷயம். ஸோ நான் முதல்ல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா தேடும் போது எத்தனையோ பேர்கிட்ட போய் தேடி இருக்கேன். யாருமே வந்து அவ்வளோ சாதாரணமாக வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்னு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணா டைரக்டர் ஆகலாம், யார் வேணா கேமராமேன் ஆகலாம். செல்போன் வச்சுருக்கிறவங்க எல்லாமே கேமராமேன், எல்லாருமே டைரக்டர். ஸோ அதனால அந்த டைரக்டருக்கும் மரியாதை இல்லை, அந்த கேமராமேனுக்கும் மரியாதை இல்லை. அந்த லெவலில் சினிமா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த மாதிரி திரைப்பட பூஜைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் போ இப்போ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மறுபடியும் ஒரு சினிமா, புது சினிமாவை கொண்டு வரணுன்ற நோக்கத்தில் தான். அதே மாதிரி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா idhayathilKadhal அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே கேட்டாங்க. நான் கிட்டத்தட்ட சொன்ன எல்லாருமே கேட்டாங்க இதயத்தில், அது என்ன idhayathilKadhal மேடம் கூட கேட்டாங்க. இதயத்தில் காதல், இதயத்துல தான் காதல் வரும், வேற எப்படி வரும் அப்படின்னு. ஆனா இதுக்கு விளக்கம் வந்து கிளைமேக்ஸ், என்னுடைய படம் வந்து வேற லெவல்ல பேசும். யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ். நிச்சயமா ரெண்டு மணி நேரத்துல கடைசி அந்த அஞ்சு நிமிஷத்துல நான் தட்டிட்டு போயிடுவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்கு. முன்னோட்டமா ஒன்னா சொல்லலாம், இதயத்திலிருந்து வர்றது இன்னைக்கு காலத்துல இல்ல. பணத்தை பார்த்து வருது, புகழை பார்த்து வருது, அந்தஸ்தை பார்த்து வருது, காரு, பங்களா, வீடு, இதை பார்த்து தான் காதல் வருது. நெசமா இல்லையா சார்? ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருடைய சொத்தும் இன்னைக்கு வந்து செல்போன் தான். செல்போன் இல்லாத ஸ்டூடெண்ட்டே கிடையாது. ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார், வீடு இருக்கோ வாசல் இருக்கோ, ரோட்ல உட்காந்துக்கிற பசங்க கிட்ட கூட பத்தாயிரம் ரூபாய் செல்லு வச்சிருக்கான். ஸோ இன்னைக்கு காதல் வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்குது, இதயத்துல இல்லை. ஸோ அதை தான் இந்த கதையில சொல்ல வந்திருக்கேன். ஒரு வித்தியாசமான முயற்சி, கண்டிப்பா இளைஞர்களுக்கு பிடிக்கும். ஸோ நிச்சயமா வந்து என்னுடைய முதல் படமே வேற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கதை களத்துல தான் பண்ணியிருந்தேன். பாடகர் மனோசருடைய பையனை வச்சு படத்தை முடிச்சு சென்சார் பண்ணிட்டேன். நிச்சயமா அந்த படம் வந்ததுன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு மீடியாவில் இருக்கிறவர் சொன்னார், இந்த படம் வந்து வெளியே வந்ததுன்னா மிகப்பெரிய டைரக்டர் வரிசையில் சவுந்தர் நீ இருப்ப, உன் கால் ஷீட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணியிருப்போம் அப்படின்னாரு. நிச்சயமா எனக்கு அந்த படம் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. இதயத்தில் காதல் வந்து எனக்கு சிறந்த டைரக்டர் வரிசையில் நான் கண்டிப்பாக இருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா என் கதையில நான் என்ன சொல்லணும் அதை கேட்கணுன்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை வந்து புதுசாக செலக்ட் பண்ணேன். அது காரணம் என்னன்னா ரோடு ரோடாக பிச்சை எடுக்கணும் ஹீரோ, அது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேடம் கேட்டாங்க கதை சொல்லும் போதே வந்து, சார் இந்த குடிக்கிற சீனெல்லாம் வைக்காதீங்க சார் என் பையனுக்கு அப்படின்னாங்க. குடிச்சிட்டு ரோடு ரோடாக பிச்சை எடுப்பான் அப்படின்னு, இதுதான் சீன். என்னை நம்பினா தான் உங்கள் பையனை ஜெயிக்க வைப்பேன், அவன் உங்கள் பையன் கிடையாது, என் கதைக்கு அவன் ஹீரோ. ஸோ இன்னிலேருந்து என்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொன்னேன். அதனால தான் அவர் முடியை வளர்த்துக்கிட்டு வேற பைத்தியம் மாதிரி இருந்தார் அவர். இப்போ எல்லாத்தையும் ட்ரிங்க் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கதை கண்டிப்பாக ஜெயிக்கும். அதே மாதிரி ப்ரொடியூசரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு முதல் முதல்ல சந்திக்கும் போது சொல்கிறாங்க, நான் எத்தனையோ பேர் அதான் சொன்னேன், ஒரு எல்லா குடும்பத்துலேயும் சினிமானாவே வந்து பார்த்தீங்கன்னா வேணாம் தான் சொல்லுவாங்க. சினிமா வாங்க எதுக்கு, அதெல்லாம் உருப்படுற வழியை பாரு, அதெல்லாம் வந்து உதவாதவனுக்கு தான். இந்த மாதிரி மட்டமாக பேசுகிற இடத்துல ஒரு உண்மையான தாய் தந்தையை நான் பார்த்தேன். என் பையனை எப்படியாச்சும் நான் ஹீரோவாக்கி காட்டணும் அந்த அம்மா சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லை, இல்லை மேடம் இதுக்கெல்லாம் வராதீங்க சினிமாவுக்கு நான் சொல்கிறேன், அவங்க அழறாங்க, நீங்கள் இல்லைன்னா நான் வேற டைரக்டர் வச்சு பண்ணுவேன் சார். சத்தியமா எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சினிமாவே வேணான்ற உலகத்துல என் பையனை நான் ஹீரோவாக்கி காட்டுவேன் அப்படின்ற இந்த அப்பா அம்மாக்காக தான் நான் இந்த படத்தை பண்ணணும் முழு மூச்சா ஒத்துக்கிட்டேன். ஸோ இந்த படம் வந்து தம்பிக்கும் சரி இவங்களுக்கும் சரி, இவங்க ஐஸ்வர்யா வந்து கேரளாவில் ஒரு நாலு படங்கள் பண்ணவங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல கதை அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை சார் நாங்கள். ஸோ அதுக்காக தயவு செஞ்சு அவங்களுக்கு கைத்தட்டி நம்ம வரவேற்கணும். இங்கே இருக்கிறவங்களாம் கோடி கோடியாக லட்ச லட்சமாக கேட்குற மத்தியில் எனக்கு கதை தான் சார் முக்கியம், எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த என் என் டீமில் இருக்கிற எல்லாருமே வந்து கேமராமேனு, இசையமைப்பாளர், ஆர்ட் டைரக்டரு, காஸ்டியூமர், மேக்கப் மேன் எல்லாம் ஒவ்வொருத்தரும் பிஆர்ஓ, டிசைனரு, எனக்காக எந்த நேரம் கேட்டாலும் உழைக்கிறதுக்கு தயாருன்றாங்க. நீங்கள் ஜெயிக்கணும் சார், நீங்கள் ஜெயிக்கணும் சார். எனக்கு ஒரு டவுட்டு ரொம்ப சினிமாவில் அன்பு சாருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், அன்பு சார் தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவார், சினிமாக்காரனை மதிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனால் சினிமாவில் இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு போய் நிற்கும் போது சார், அந்த இன்விடேஷனை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் சவுந்தர் உனக்கு என்ன வேணும் நான் செய்கிறேன், உனக்கு என்ன வேணும் நான் செய்கிறேன், உன்னை நீ ஜெயிச்சாகணும், நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிச்சிருவ, ஜெயிச்சிருவ. சத்தியமா அப்படி ஒரு ஆனந்த கிடையாது சார் எனக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து கடைசியாக ஒரு பத்து நாள் தூக்கமே கிடையாது எனக்கு, ராவும் பகலும் ஓடிட்டே இருந்தேன். நிச்சயமா இந்த படம் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து சார் சொன்னார், ஐம்பது பேர் நான் சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்கேன். சினிமா வரலாற்றில் இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம். அது காரணம் என்னன்னா சார், என்னோட முதல் படத்துல வந்து பருத்திவீரன் கார்த்திக், பிரபு சாரு, இவர் பார்த்திபன் சார், எல்லாருமே பெரிய ஜாம்பவான்கள். கலைப்புலிதான சார், அன்பு சார், எல்லாருமே வந்து அந்த மொத்த ஃபோக்கஸும் வந்து அவங்க மேலே தான் இருக்குது. ஸோ என்னை என்னுடைய படத்தோட ஹீரோவை திரும்பி பார்க்கக்கூட யாருமே இல்லை. ஓ, அப்போ நம்ம பண்ணுற பெரிய தப்பு, ஏற்கனவே ஜெயிச்சு உங்களை கூப்பிட்டு வந்து மறுபடியும் விளம்பரப்படுத்த நம்ம படம் எடுக்கல, நான் ஒரு புது ஹீரோவை எடுத்திருக்கேன், அவரை ஃபோக்கஸ் பண்ணுன்ற ஒரே நோக்கத்தினால தான் எங்களை எங்க மேல வந்து நம்பிக்கை வச்சு எனக்காக சவுந்தருக்காக வரேன், செல்வ சாருக்காக வரேன், இங்க இருக்கிற கதிர் சாருக்காகவும் ஒவ்வொருத்தருக்காக வரேன், அவங்கள மட்டுமே நம்ம சீஃப் கெஸ்டாக கூப்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ அதில் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் கேட்கும்போது கண்டிப்பாக வரேன், எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் வரேன், உனக்காக வரேன் சவுந்தர், உனக்காக வரேன், உனக்காக வரேன் அப்படி சொன்னாங்க சார். சாரும் சொன்னார், சார் எனக்கு பெரிய டீம் இருக்குது சார். அப்போலோ கல்லூரி முதல்வர் வந்திருந்தார். சொல்லாமா சார், மூணாயிரம் ஸ்டூடெண்ட்டை வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்காக நான் உட்கார வைக்கிறேன், என் மாணவனை ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் ஹீரோ ஆக்கியிருக்கீங்க, மூணாயிரம் பேரை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. ஸோ நிச்சயமாக எனக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் தெரியுது. எனக்கு கூட எல்லாருமே வந்து ஒத்துழைக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு பிரித்து பிரித்து பேச தெரியல. என் கூட படித்த நண்பர்கள் வெள்ளூர்லேருந்து எனக்காக வந்திருக்காங்க. இங்கே என் கூட நடித்த பழைய படங்கள் நடிச்சவங்க, நேற்று பார்த்தவங்கள கூட நான் பார்த்துருக்கேன். யாரையும் நான் மதிக்காமல் இல்லை, எல்லாரையும் நான் மதித்து கூப்பிட்டுருக்கேன். இங்கே வேணா என்னால் கூப்பிட்டு மேடையில் அவங்கள கௌரவப்படுத்த முடியாமல் வந்திருக்கலாம். என் மனசுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி இடம் வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து போயஸ் கார்டனில் ஆஃபீஸ், போயஸ் கார்டன் ஆஃபீஸ்னாவே தனுஷ் சார் சொன்ன மாதிரி அது வேற லெவல். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதிர் சார் மூலமாக கல்பனா மேடமும் சார் சத்யா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எந்த நேரம் பார்த்தாலும், சார் இது நம்ம படம் சார், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நான் நிஜமாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார். லியாகத் அலிகான் சாரை பார்க்கும்போது எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நான் போய் பின்னாடி உட்காந்துருக்கேன் அமைதியா. சார் நீங்கள் வாங்க சார், நீங்கள் பொன்னாட போத்துங்க, நம்ம படம் சார், நீங்கள் ஏன் சார் பின்னாடி நிற்கிறீங்க? கல்பனா மேடம் சொல்லும்போது கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல ம நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளங்கள் எல்லாருமே வந்து என்னை வார்த்தை வந்த அத்தனை பேருக்கும் என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். தயவு செஞ்சு வந்த அனைவருக்கும் என்னுடைய டெக்னீஷியன்ஸ், சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் பிரித்து சொல்ல முடியாமல் நான் கூப்பிட்ட யாருமே மிஸ் ஆகலை சார். இப்போ கூட எடிட்டர் கோபிகிருஷ்ணா சார், எடிட்டர் சங்க தலைவர் வந்திருக்காரு. அதே மாதிரி தயாரிப்பாளர் வந்து விஜயசேகர் சார் வந்திருக்காரு. இந்த யூனியன் ப்ராப்ளத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து எங்கள் ஸ்டேஜுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் அன்பு சார் சொன்னார், எந்த யூனியன் இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை.
இந்த ஒன்று சொல்கிறேன், இப்போ சொன்னார், எல்லாரும் தொழில் தேடி சினிமா தேடி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரிலேருந்து இங்கே வந்து மெட்ராஸ் வந்தால் எல்லாரும் வந்திருக்காங்க. இதில் யாரும் ஈர்வா பார்க்காதீங்க, எல்லாரும் ஒன்று தான். நம்ம எப்படி சொன்னாரோ ஜெயிக்கிறவன் ஜெயிச்சு போயிட்டே இருப்போம். சினிமா பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். சவுந்தர பாரு, இன்னைக்கு இது வரைக்கும் இன்னைக்கு இப்போ வந்திருக்க அத்தனை பேருமே தான் கூட்டிருக்காரு. யாரும் ஒரு ஆள் உள்ள, அதனால அவர் அப்பப்போ சொல்றாரு. ஆனால் யாராக இருந்தாலும் மே- மேடைக்கு வாங்க. நம்ம எனக்காக கூட நீங்கள் வர வேண்டாம், சவுந்தருக்காக வாங்க. நன்றி.